ஏழை குழந்தைகளுக்கு ஆதரவாய் முதியவர்களுக்கு அரணாய் தனது சேவையை 36 ஆண்டுகாலமாக சேவாலயா தொண்டு நிறுவனம் திறம்பட செய்து வருகிறது. ஆதரவற்றோர் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி, ஆதரவற்றவர்களை பராமரிக்கும் இல்லம், மருத்துவ உதவி, கோசாலை என்று 36 ஆண்டுகள் சமூக பணியில் சேவாலயா தொண்டு நிறுவனம் திறம்பட செயல்பட்டு வருகிறது. வெறும் 5 மாணவர்களுடன் துவங்கிய சேவாலயா பள்ளியில் இன்று 2500 ஏழை மாணவ மாணவியர்கள் பயில்கின்றனர். இங்குள்ள முதியோர் காப்பகத்தில் 120 ஆதரவற்ற முதியவர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். தமிழகம் முழுவதும் 29 இடங்களில் தொண்டு செய்து அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளது. சேவாலயா நிறுவனர் முரளிதரனின் சேவையை பாராட்டி சமூக ஆர்வலர்கள் கிராமத்தின் சார்பில் அவருக்கு அண்ணலம்பேத்கர் சுடர் என்ற பட்டத்தையும் அளித்து திருவுருவச் சிலையையும் பரிசாக அளித்து 36 ஆண்டுகால சேவையை பாராட்டி கௌரவித்தனர்.
சேவாலயா தொண்டு நிறுவனத்தின் 36ஆம் ஆண்டு தினத்தை முன்னிட்டு சேவாலயா ஆசிரியர்கள், அங்கு பணியாற்றிடும் சேவை உள்ளம் கொண்ட ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் சிறப்பு அழைப்பாளர்கள் பாராட்டி கௌரவித்தனர். அதேபோன்று சேவாலயா நிறுவனத்தில் உள்ள ஊழியர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்தநாள் கொண்டாடும் ஒவ்வொருவரையும் கௌரவிக்கும் விதமாக புத்தகங்களை பரிசாக வழங்கி சிறப்பித்தனர்.
இன்னைக்கு ஃபுல் டே ஸ்பெஷல் மீல்ஸ், அது கூட எல்லாரும் லட்டு கொடுக்கணும்னு சொன்னார். எப்பவுமே மகாவீர் ஜெயந்திக்கு எப்பவும் லட்டு கொடுப்போம். அந்த மாதிரி இன்றைக்கும் ஒரு லட்டு கொடுக்க சொல்லியிருக்காரு. அந்த லட்டுமே எல்லாம் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன அடிச்சுன்னா சொன்னேன்.
இது வந்து.